ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த மாதம் என்னென்ன மளிகை சாமான் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். நாங்கள் எப்பயுமே வந்து மாதம் லாஸ்ட்டில் தான் வந்து மளிகை சாமான் வாங்குவோம். என்னென்ன பொருள் இல்லையோ அதெல்லாம் எழுதி வச்சு வாங்குவோம். இப்போ இந்த பையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து காப்பி தூள். எவ்வளோ பெருசாக இருந்த 10 ரூபா காப்பி தூள் ரொம்ப சின்னதாகி போச்சு. அப்புறம் நான் வந்து மாதத்துக்கு வந்து 1 கிலோ ரவை தான் வாங்குவேன். ஏன்னா அதை அடிக்கடி செய்ய மாட்டோம்ல, அதனால். அப்புறம் வந்து இது சீரகம். அப்புறம் வந்து இது வந்து மீல் மேக்கர் 1/4 கிலோ தான் வாங்கியிருக்கேன். வாங்கி வச்சா பழசாயிரும்ல, அதனால். எனக்கு வந்து மாதம் 1 கிலோ பூண்டு செலவாகும். ஏன்னா பூண்டு அதிகமாக செலவழிச்சா நல்லது தானே, அதனால். அப்புறம் சிறுபருப்பு போன மாதம் வாங்கலை, இந்த மாதம் 1.5 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து ஏலக்காய் 50 கிராம். வாசனை பொருள் எல்லாமே இந்த இப்போ 50 50 கிராம் பட்டை, அன்னாசி பூ எல்லாம் வாங்குவேன்னா 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் வரும். அப்புறம் இது பச்சை பட்டாணி 1.5 கிலோ வாங்கினேன், காலி ஆயிடுச்சு. ஏன்னா அது அவிச்சும் சாப்பிடலாம், குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதனால். அப்புறம் வந்து இது வெல்லம், பாகு வெல்லம் வந்து பிளாக் காஃபி போடுறதுக்கு அது வந்து 1 கிலோ வாங்கிப்போம் மாதத்துக்கு. இதான் வந்து இந்த பையில் உள்ள பொருள். இப்போ அடுத்த பையில் உள்ளதை பார்க்கலாம். இப்போ நாங்களே போய் இதை வாங்கிட்டு வந்துட்டோம் பையில் வச்சு, அதனால். இது வந்து நான் மாதம் 2 கிலோ கடலெண்ணெய், 2 கிலோ ரைஸ் பிராண்ட் ஆயில். அப்புறம் வந்து இந்த வறுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரீஃபண்ட் ஆயிலு, பாம் ஆயிலு மாற்றி மாற்றி வாங்கிப்பேன். டாக்டருங்களே சொல்கிறாங்களே, ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கன்னு. அதனால். அப்புறம் ரேஷன் கடை பாம் ஆயிலும் மீன் வறுக்க கொள்ள அதுக்கெலாம் வச்சுப்பேன். அப்புறம் வந்து இந்த ஏரியல் சோப்பு தூள், இது வந்து தாளிக்கிறதுக்கு, அப்புறம் இந்த வறுத்து அரைக்கிறதுக்கெல்லாம் சீரகம், கசகசா, சோம்பு 50 50 வாங்கியிருக்கேன். அப்புறம் வெந்தயம், எங்கள் வீட்டில் வந்து 1 கிலோ வெந்தயம் வாங்கினா ஒரு 1.5 மாதம் வரைக்கும் வரும். தாளிக்கிறதுக்கும் எல்லாரும் எங்கள் வீட்டில் வந்து பசங்க எல்லாருமே டெய்லி டெய்லி ஒரு நாள் டு ஒரு நாள் இந்த வெந்தயத்தை போட்டுட்டு அப்படியே தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. அப்புறம் துவரம் பருப்பு வந்து 1 கிலோ, நான் வந்து 1 கிலோ கடையில் வாங்கி 1 கிலோ ரேஷன் பருப்போடு கலந்துக்கிடுவேன். 2 மாதத்துக்கு வரும் அந்த மாதிரி கலந்தேன்னா. அப்புறம் வந்து இது கருப்பு பேரிச்சம்பழம் இப்போ காலி ஆயிடுச்சு, அதனால் இது 1 கிலோ போட்டிருந்தோம். நாங்கள் என்ன பண்ணுவோம், லிஸ்ட் எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம், அவங்க போட்டு வச்சுருவாங்க. நம்மளும் போய் எடுத்துக்கலாம், இல்லை அவங்களும் கொண்டாந்து கொடுப்பாங்க. இதே நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோன்னா கண்ணில் கண்டதெல்லாம் எடுப்போமா, நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை தூக்கி போட்டு வருவோம். அதனால் இந்த மாதிரி செஞ்சிட்டா நம்மளுக்கு செலவையும் கம்மியாகும் நம்மளுக்கு, ஆனால் தேவையில்லாத பொருளும் வாங்க மாட்டோம். இப்படி தான் நாங்கள் மளிகை சாமான் வாங்குவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.